மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஜெயக்குமாரை தவெகவில் இணைக்க செங்கோட்டையன் முடிவெடுத்துள்ளார். அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜெயக்குமார் அதிமுகவுடைய அமைச்சராக இருந்தவர். அது மட்டுமில்லை, பல வருட காலங்களில் அரசியல் களத்தில் இருந்தவர். அவருக்கு அரசியலை பற்றி நன்றாக தெரியும். நமது செங்கோட்டையனும் அவருக்கும் முன்னதாக அரசியலில் இருந்தவர். ஆகையால் அவருக்கும் அன்றே தெரிந்தும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலிருந்து நீக்கமாகிவிட்டு தவெகவில் இணைந்துள்ளார். அதாவது அவர் கூறியது என்னவென்றால், நான் என் விருப்பமாக தான் போகிறேன், தவெக என்னை வற்புறுத்தவும் இல்லை. அதாவது மற்ற பிற கட்சிகள் திமுக, பாஜக என எந்த கட்சிகளும் எனக்கு அழைப்பதிலும் அழைக்கவில்லை. என் இத்தனை வருட காலமாக நான் உழைத்திருந்த ஒரு கட்சி என் மீது தவறான செய்தியை பரப்பி என்னை நீக்கம் செஞ்சுட்டாங்க. ஆகையால் நான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களை எந்த ஒரு இதுவும் வேண்டாம் என்று வந்து பார்த்திங்கன்னா நான் எம்எல்ஏ பதவி கூட ராஜினாமா பண்ணிவிட்டு வந்து தான் தவெகவில் இணைந்தேன். என்னுடைய முழு சம்மதத்துடன் தான் நான் தவெகவில் இணைந்தேன் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் இதனை அடுத்து அவர் சேர்ந்தவுடன் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில மாதங்களில் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணையப் போகிறார்கள் அப்படின்னு அவர் கூறியிருக்கார். அதாவது இணைவார்கள் அப்படின்னு சொல்லாமல் இணையப் போகிறார்கள். அதாவது அப்போ என்ன இணையப் போகிறார்கள் என்ன அர்த்தம்? இவர் சொல்லி இணையப் போகிறார்கள் அப்படின்றதான் அர்த்தம். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது தவெக ஒரு மிகப்பெரிய வலுவாத்தை வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கிறது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன் இருக்கிறார், முன்னாள் எம்பி சத்யபாமா இருக்கிறார், அப்புறம் நம் தமிழர் கட்சியின் காளியம்மா இருக்கிறார் அப்படின்ட்டு பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவெகவில் இணைந்து கொண்டு இருக்கிறார்கள். அதாவது சொல்லப்போனோம்னா அரசியல் களம் எப்படி மாறும் என்று தெரியவில்லை. அதிலும் முக்கியமாக தமிழ்நாடு அரசியல் களம் எப்படியெல்லாம் மாறுகிறது. இப்பொழுது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தவெக மிகவும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு அவர்கள் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி அவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? அதாவது அவர் தன் கட்சி வந்து மேலும் மேலும் வளர வேண்டும் என்றும் அவர்களும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த முதலமைச்சர் யார் என்று. அதாவது மக்களாகிய உங்கள் கையில் தான் இருக்கிறது, உங்களுடைய ஒரு விரலில் தான் இருக்கிறது அடுத்த முதலமைச்சர் யார் என்று தீர்மானிக்கிறதுக்கு. ஓகே மக்களே, இதுமான அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.